Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil எட்டாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா seventh old book first term வந்து நடந்திருக்கும். ஃபஸ்ட் கொஸ்டின், உரிமை வேட்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருவிக்கா. இவர் இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் நாற்பத்தி நான்கு தலைப்புகளில் முதல் தலைப்பு தெய்வ நிச்சயம், இறுதி தலைப்பு போற்றி. மொத்தம் நானூற்றி முப்பது பாடல்கள் உள்ளது. எங்கும் Tamil எதிலும் Tamil என்று வாழ்ந்தவர் திருவிக்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுபட்டதை நிரப்புக. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த டேஸ். ஆன்சர் நன்மை பயக்குமெனின். திருக்குறளுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் நூல் Tamil மொழியிலுள்ள அறநூல்களில் முதன்மையானது. ஆன்சர் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய Tamil ஒன்றே என்று கூறியவர்? ஆன்சர் வள்ளலார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என்று எந்த மொழியியல் அறிஞர் பட்டியலிடுகிறார்? Answer Agathiyalingam. Next question, Tamil மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். Tamil என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர்? Answer doctor Crowl. இந்த மேற்கோள்கள்லாம் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர்? Answer Caldwell. Next question, மலையை குறிக்கும் வடசொல்? ஆன்சர் கிரி. மலையின் உயரத்தில் குறைந்தது குன்று.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கால்டுவெல். இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இவர் அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர். தமிழகத்தில் வாழ்ந்த இடம் இடையான்குடி, திருநெல்வேலி மாவட்டம். மறைந்த ஊர் கொடைக்கானல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மோசிகீரனார் உடல் சோர்வினால் அரசுக்குரிய முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய அரசன் யார்? Answer Cheraman Perunjeral Irumporai. Next question, கீழ்கண்டவற்றுள் அரசனை குறிக்காத பெயர் எது? ஆன்சர் அமரன். அரசனை குறிக்கும் பெயர் மன்னன், வேந்தன், கோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதுமொழி காஞ்சி என்பது டேஸ் திணையின் துறைகளில் ஒன்று. ஆன்சர் காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய்க்கு மருந்து இலக்கியம் என்றவர் யார்? ஆன்சர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் நூல் எது? ஆன்சர் முதுமொழி காஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? ஆன்சர் உ வே சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாளை என் தமிழ்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்ற உருசிய கவிஞர் யார்? ஆன்சர் ரசூல் கம்சதோவ். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறம் பெருகும் Tamil படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் திறம் பெருகும் உரம் பெருகும் தீமைக்கெதிர் நிற்கும் என்ற வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
தாயுமானவருக்கு ஞான நெறி காட்டியவர்? ஆன்சர் மௌனகுரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil இன் முதல் சிறுகதை எழுத்தாளர்? ஆன்சர் வாவே சுப்பிரமணியன். மௌனகுரு மற்றும் வாவே சுப்பிரமணியன் இருவரும் திருச்சியை சேர்ந்தவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காளமேக புலவர் அவர்களின் இயற்பெயர்? ஆன்சர் வரதன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். கலைமடந்தை என்பதன் பொருள் கலைமகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழஞ்சோற்று குறுநாண நேந்தல் என்னும் ஊர் கீழ்கண்ட எந்த ஊரின் அருகில் உள்ளது? ஆன்சர் சிவகங்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆய்லராக இல்லாவிட்டாலும் ராமானுஜன் குறைந்தபட்சம் ஒரு ஜாக்கோபி என்று கூறியவர் யார்? ஆன்சர் லிட்டில்வுட். ஆய்லர் என்பவர் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். பதினெட்டாம் நூற்றாண்டின் இணையற்ற கணித மேதை. ஜாக்கோபி என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஜெர்மனியில் வாழ்ந்த கணித மேதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமானுஜன் முதல் தரமான கணித மேதை என்று கூறியவர் யார்? ஆன்சர் லண்டன் ஆளுநர் லார்ட் மெட்லண்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், உம் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் இடைச்சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈண்டு புறந்தருதல் என் தலைக்கடனே சான்றோன் ஆக்குதல் தந்தைக்குக் கடனே இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளந்தத்தனாரை சிறை மீட்ட செம்மல் யார்? ஆன்சர் கோவூர் கிழார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழர்களின் தலைநகராக விளங்கிய உறையூர் திருச்சிக்கு அருகில் அமைந்துள்ள பண்டைய நகரமாகும். இவ்வுறையூர் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் கோலிமாநகரம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவர்களுள் யார் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்? ஆன்சர் உ வே சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்? ஆன்சர் உரிச்சொற்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது? ஆன்சர் காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிளையாடற் புராணம் எனும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? ஆன்சர் மூளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் பெரிய புராணம். உங்களுக்கான கேள்வி, பொதுமை கவிஞர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்ளொளி என்பது யாருடைய நூல்? உலகியல் உண்மைகளை கூறும் நூல் எது? அடுத்த கொஸ்டின், தனிப்பாடலை தொகுத்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், காளமேக புலவரின் சிறப்பு பெயர் என்ன? இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.